கைட்டு விட்டுருவாப்புல, தயவு செஞ்சு முடி வளர்த்துருங்க. எல்லாருக்கும் நன்றி. ஜிவி டார்லிங் சூப்பர். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் இந்த மாரிலாம் ஆர்ஆர் பண்ணுற லைஃப்பில் எதிர்பார்க்கவே இல்லை. கொளுத்தி விட்டேன் தேட்டரில். நான் ஆதி கூட வந்து ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல டார்லிங், த்ரிஷால நயன்தாரா, அதுலேயே என்னை நடிக்க கூப்பிட்டாங்க. பட் என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கண்டினியூவாக மார்க் ஆண்டனி இந்த படம், அடுத்த படமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you Kalyan sir. உங்களை மிஸ் பண்ணிட்டேன் சார். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் சார் உங்களுக்காக கூப்பிடுவீங்க. ஏன்னா அது எனக்கு இருபத்தெட்டு வருஷம் கனவு, அவர் கூட பின்னாடி ஆடினது. சரி, அடுத்ததில் பார்த்துடலாம் கண்டிப்பாக. Thank you எல்லாருக்குமே thank you. Arjun Das sir, தலையை ஓட விட்டீங்களே அப்படி என்ன கொயிட்டான அப்படி அப்படி கை காமிச்சா. எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் சார் உங்களுது சூப்பராக இருந்தது. என் தலைவன் கூட போட்டி போட்டு நடிச்சிருக்கீங்க, செம்ம matter. Thank you very much. எல்லாருக்கும் நன்றி. சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப நன்றி sir. Thank you very much. என்ன பண்ணோம்? டான்ஸா? ஐயோ வேணாம் வேணாம். நான் ஆடணும்னா பிரியா மேடம் ஆடணும், அர்ஜுன் தாஸ் ஆடணும், எல்லாரும் ஆடணும், புரியுதா? பாட்டில் வேணால் ஆடலாம் கண்டிப்பாக.
என்ன சார் நல்லா இல்லையே இது? எப்படி இப்படி வந்து ஹீரோயின் எல்லாம் டைரக்டா டிமாண்ட் வைக்கிறீங்க? பிரியா ஆடினா தான் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி ரெடின் கிங்ஸ்லி அப்படின்னு வந்து போட போறோம் நாங்கள். ஆனால் பயங்கரம்.